இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கு சத்தியமா தெரியவே தெரியாது. ஏன்னா வந்து என் பொண்ணுக்கு மருந்துனாலும் சரி, காய்ச்சல் வந்தா கஞ்சினாலும் சரி, இந்த சங்குல தான் வந்து ஊத்துவோம். ஏகப்பட்ட சங்கு வாங்கிட்டேன். என்ன சங்கு வாங்கினாலும் அது வாயில இடிச்சு இடிச்சு புண்ணாயிடுது. ஏன்னா மருந்து அது இதுன்னு குடிக்க அவ்வளோ பிரச்சனை பண்ணுவா. சரி மருந்து ஊத்துற ஃபில்லர்ல ஊத்தலான்னு பார்த்தா அந்த பிளாஸ்டிக்கை வாய்க்குள்ள விட்டோன்னே கடிச்சு துப்பிடுவா. ஸோ அதனால சங்குல தான் வச்சு ஊத்துற மாதிரி இருக்கு. என்னடா வாய் வேற புண்ணாயிட்டே இருக்கே இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமேசான்ல தான் கண்டெடுத்த பொருள் இந்த அஹ், அரிய வகை இந்த மாதிரி ஒரு சூப்பரான சங்கு பார்த்துக்கோங்க. எனக்கு பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா இதுலயே அளவெல்லாம் கொடுத்துருக்காங்க, வேணா நம்ம அழகா அளந்துக்கலாம். இந்த மருந்துனாலும் சரி கஞ்சினாலும் சரி ரொம்ப ஈஸியா ஊத்திடலாம். வாயில போட்டு அவ கடிச்சாலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா வாய்க்குள்ள போட்டோன்னே அவ பயங்கரமா கடிக்கிறாளா, அதுலயே வாய் புண்ணாயிடுது. ஸோ இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான பொருளா இருந்துச்சு. நீங்களும் சங்கு யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா குழந்தைங்களுக்கு இந்த சங்கு ப்ரிஃபர் பண்ணுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த குவாலிட்டி. என் பொண்ணுக்கு வந்து மருந்து ஊத்துறதுக்கு அந்த ஃபில்லர் வந்து கடிச்சிடுறான்னு சொல்லிட்டு இந்த ஃபில்லருமே அமேசான்ல பார்த்தேன், பட் வாங்கல. பட் சங்கே எனக்கு ஓகே தான். சங்குலேயே மருந்து ஊத்திக்கலாம், கஞ்சி ஊத்திக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லா. எம்ஆர்பி வந்து டூ ஃபிஃப்டி போட்டிருக்காங்க, ஆனா டூ டுவெண்ட்டிக்கே கொடுக்குறாங்க. மறக்காம பேபி வச்சிருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.